விடிய மீப்ல போட்டாங்களா ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்து வாங்கி கொடுத்தாங்க ஏன் என்ன என்ன எனக்கு என்ன எப்ப அவங்களுக்கு வேலை இல்லை நிறைய நேரம் இருக்கு எனக்கு நேரம் இல்லை நிறைய வேலை இருக்கு கொஞ்சோண்டு மூளை நிறைய வேலை புரியுது என்னை விட்டு ஊரை சுத்தி பார்க்கல ஊரை மாத்தி விட்டுனும் நினைக்கிறேன் ஊரை மாத்தணும் நினைக்கிறேன்

நீ சொல்லு வைக்கதா வேணாவா நான் வைக்கிறேன்னா தனியா நிக்கிறதானே உங்க பலம் எதற்காக கூட்டணிக்கு போகிறீர்கள் என்று இல்லைன்னா கூட்டணி வைக்காம எத்தனை நாளைக்கு நீங்க இப்படியே தனியா போராடுவீர்கள் உங்க தொண்டர்கள் சோர்ந்து விட மாட்டார்களா டெய் ஒண்ணு இப்படி பேசுனா இப்படி பேசுறீ இப்படி பேசுனா இப்படி பேசுறியா நான் என்னதான் செய்ய சொல்லு நான் கூட்டணி வைக்கவா சொல்லு நீ சொல்லு வைக்கவா உங்களுக்கு தெரியாத ஒரு பார்த்து அதை பண்ணி விடுங்க விடுக்கிறேன் அதே நன்றி வணக்கம்